ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அரசியல் படலத்துல பதினோராவது பாட்டு பார்க்க போறோம். குன்றென உயரிய குவவு தோளினான் வென்றியம் திகிரி வெம் பரிதி யாமென ஒன்றென உலகிடை உலாவி மீமிசை நின்று நின்று உயிர்தொறும் நெடிது காக்குமே. இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். குன்று என உயரிய மலை போலும் வளர்ந்து ஓங்கிய குவவு தோளினான் திரண்ட தோள்கள் கொண்ட தசரதனுடைய. இந்த இடத்துல குவவு அப்படின்னா ரொம்ப திரட்சி அல்லது கூட்டம், ரொம்ப பெரு பெரிது, பெரு பெருமை, அப்புறம் பூமி, மேடு, இப்படி நிறைய அர்த்தம் இருக்கு. அதாவது கு குவிச்சு வைக்கிறதுன்னு சொல்றோம்ல, அந்த குவித்தல் அப்படிங்கிறது தான் குவவுதல். குவவுதல் குவித்தல் ரெண்டும் ஒண்ணுதான். அதனாலதான் ஒரு ஒரு ரவுண்டா இருக்கிறது, ஃபுல்லா இருக்கிறது, பிளம்பா இருக்கிறது, இந்த ஒரு இது எல்லாத்துக்குமே குவவு அப்படிங்கிற சொல் பயன்படும். இந்த இடத்துல குவவு தோழினான் அப்படின்னா திரண்ட தோள்கள் கொண்ட தசரதன் அப்படின்னு சொல்றாரு. வென்றியம் திகிரி, வென்றி அப்படிங்கிறது வெற்றி அப்படிங்கிறது மெலித்தல் விகாரம் பெற்று வென்றி அப்படின்னு வருது. வென்றி அம் திகிரி, வெற்றி மிக்க ஆணை சக்கரமானது. இந்த இடத்துல திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல நூத்தி அஞ்சாவது பாட்டுல பார்க்கும்போது பார்த்திருக்கோம். அதாவது அந்த மதில் சுவர் வர்ணிக்கிற பாட்டுல கடைசி பாட்டுல என்ன இருக்கும்னா, ஒரு அழகுக்கு தான் இருக்கு, அது பாதுகாப்புக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வர்ணனையில வரும். நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. பூணினும் புகழே அமையும் என்று இணைய பொற்பில் நின்று உயிர் நனி புறக்கும் யானர் எண் திசைக்கும் இருளற இமைக்கும் ரவிதன் குலமுதல் நிருபர் சேனையும் கடந்து திசையையும் கடந்து திகிரியும் செந்தனி கோலும் ஆணையும் காக்கும் ஆயினும் நகருக்கு அணி என இயற்றியது அன்றே அப்படின்னு ஒரு பாட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது இது அழகுக்கு தான் இருக்கே ஒழிய ஒரு பாதுகாப்புக்காக இல்லை, அந்த நகரத்துடைய பாதுகாப்புக்காக அந்த இது இல்லை, அந்த மதில் சுவர் இல்லை அப்படின்னு வர்ற இடத்துல சேனையும் கடந்து திசையையும் கடந்து திகிரியும் செந்தனி கோலும் ஆணையும், ஆணை சக்கரம் செங்கோல் இதெல்லாம் தான் காக்குமே ஒழிய அந்த மதில் காக்காது, அது வந்து வெறும் ஒரு அணிதான், அழகுதான் அப்படின்னு சொல்லியிருப்பார். எதுக்கு இது சொல்ல வரேன், அந்த மாதிரி நம்ம இந்த பாட்டுல வென்றியம் திகிரி அப்படின்னா இந்த இடத்துல திகிரி அப்படின்னா ஆணை சக்கரத்தை குறிக்கிறார். வெம்பரிதி ஆமென வெம்மையுடைய சூரியனோ எனும்படி, இந்த இடத்துல பரிதி பருதி ரெண்டுமே சூரியனை தான் குறிக்கும். ஆஹ் அதனால நம்ம பதம் பிரிச்சு படிக்கும்போது பரிதின்னு படிக்கணும், ஆனா செய்யுள்ள பருதின்னு தான் இருக்கு. மீமிசை நின்று, மிக உயரமான வானிலே நின்று, நம்ம நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது மிசை அப்படின்னாலே மேலன்னு அர்த்தம். ஏன்னா நான் அடிக்கடி சொல்ற உதாரணம் தான், மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படிங்கிற இடத்துல மிசை அப்படின்னாலே மேல அப்படின்னு அர்த்தம். அதுல மீ மிசை அப்படின்னு அந்த மீ அப்படிங்கிற சொல் வந்து இன்னும் மிக மேல, இன்னும் ரொம்ப உயரத்துல அப்படிங்கிற பொருள். அதுக்கும் நம்ம ஏற்கனவே நூத்தி அறுபத்தி ரெண்டாவது பாட்டுல பார்த்திருக்கோம். அதாவது எப்படி கொடிகள் அந்த அயோத்தி நகர்ல பறக்குது அப்படின்னு பாக்குற, மாளிகைகள்ல எப்படி கொடிகள் பறக்குது அப்படின்னு பாக்குற பாட்டுல நூத்தி அறுபத்தி ரெண்டாவது பாட்டு, அதை படிக்கிறேன் கேளுங்க. நானா விதமா நளிமாதிர வீதி ஓடி மீன்னாறு வேலை புனல்வெண் முகில் உண்ணும் ஆப்போல் ஆனாத மாடத்திடை ஆடுகொடிகள் மீப்போய் வான் ஆறு நன்னி புனல் வற்றிட நக்கும் மண்ணோ அப்படிங்கிற பாட்டுல கொடிகள் எப்பேற்பட்டதாக இருக்கு, ஆஹ் எங்க எங்க வரைக்கும் செல்லுது அப்படின்னு சொல்ற இடத்துல மீ போய் வானாறு, ஆகாய கங்கையை ரொம்ப மிக உயரத்துக்கு சென்று ஆகாய கங்கையே வற்றிடும்படி அது வந்து அந்த புனலை நக்குகிறது அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த இடத்துல மீ போய் அப்படிங்கிற சொல் நான் உதாரணம் கூட சொல்லியிருக்கேன். ஆத்திச்சூடியில மீதூன் விரும்பேல் அப்படிங்கிற இடத்துல ஊன் அப்படின்னா உண்பது, அது வந்து சாப்பாடுன்னு மட்டும் அர்த்தம் கிடையாது. அஞ்சு ஐம்புலன்களை வைத்து கொண்டு நம்ம எதெல்லாம் நுகரக்கூடியதோ அது எல்லாமே தான் உண்பது அப்படிங்கிற ஒரு பதத்துல நம்ம சொல்ல முடியும். இப்ப நம்ம இங்கிலீஷ்ல கூட கன்சியூம் அப்படின்னு சொல்றோம்ல, கன்சியூம்னா ஃபுட்டையும் கன்சியூம் பண்ணலாம், மற்றபடி நம்மளுடைய ஃபைவ் சென்சஸ் ஆர்கன்ஸை வச்சு கன்சியூம் பண்ணலாம். அந்த மாதிரி தான். அதுல மீதூன் விரும்பல்னா ரொம்ப அதிகமாக அரசன் ஆஹ் எதுக்கும் ஆசைப்பட, எல்லாத்தையுமே தானே அனுபவிக்கணும்னு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு பார்த்திருக்கோம்ல. அந்த மாதிரி இந்த இடத்துல மீ மிசை அப்படிங்கிறது மிக உயரம் அப்படின்ற பொருள்ல வரும். அப்ப மிக உயரமான வானிலே நின்றும் ஒன்று என ஒன்றாகிய பரம்பொருளைப் போல உலகிடை உயிர்தோறும் உலாவி நின்று உலகில் வாழும் அசையும் அசையா உயிர்கள் தோறும் உலாவி நின்று நெடிது காக்கும் பெரிதும் காத்தல் தொழிலை செய்யும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? அதாவது பரம்பொருள் ஒன்றா ஒன்றுதான், பரம்பொருள்ங்கிறது ஒன்றுதான். அப்படி ஒன்றாக நின்று எல்லா உயிர்களையும் உயிர்கள் தோறும் உலாவி சென்று நீண்ட நெடிய ரொம்ப பெருசா காக்கக்கூடிய ஒரு தொழிலை எப்படி செய்கிறதோ அந்த மாதிரி தசரதனுடைய ஆணை சக்கரம் ஒரு சூரியனை போல நின்று காக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுல குன்று நம்ம குவவு தோளினான் அப்படின்னு பார்த்தோம்ல, அதுல அந்த தோள்களின் திரட்சி வந்து எந்த அளவுக்கு ஆணை சக்கரத்தின் உயர்வு இருக்கு அப்படிங்கிற உண்மையை சொல்றது சொல்லக்கூடிய ஒரு ஓமை. குவவு தோழினான் அப்படின்னு சொல்றதே ஒரு ஓமை தான். அது ஒரு விஷயம். அடுத்தது இந்த பருதி ஆமென அல்லது ஒன்றென அப்புறம் குன்றென அப்படின்னு எல்லா இடத்துலயும் என எனன்னு வருது இல்ல, இது வந்து ஓமை உருபு. எப்படி நம்ம போல அப்படின்னு சொல்றோம்ல, போலங்கிறது ஓமை உருபுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி என அப்படிங்கிறதும் ஓமை உருபு. ஒன்றென அப்படின்னு சொன்னா ஒன்றாகிய பரம்பொருளை போல உலகிடை உயிர்தோறும் உலாவி நின்று, எல்லா உலகில் எல்லா உயிர்களிடத்திலும் சென்று உலாவி அப்படின்னு நம்ம அர்த்தம் பார்த்தோம்ல, அதுல ஒன்று அப்படிங்கிற சொல்லுக்கு ஒன்றாகிய பரம்பொருள் அப்படின்னு மட்டும் அர்த்தம் இல்ல. பொதுவாவே ஒன்று அப்படிங்கிற சொல்லுக்கு நம்பர் ஒன் அப்படின்னு ஒரு அர்த்தம், முதன்மையானதுன்னு இன்னொரு அர்த்தம், ஆஹ் ஈடு இணை இல்லாத ஒப்பற்றது அப்படின்னு இன்னொரு அர்த்தம், ஒன்றானவன் அப்படின்னு சிவனுக்கெல்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி ஈடு இணை இல்லாத ஒப்பற்றது அப்படிங்கிற அர்த்தமும் வரும். அதனால இப்ப நம்ம ஒன்றான ஒன்றென உலகிடை உயிர்தோறும் உலாவி நின்று அப்படின்னு அர்த்தம் பண்ணா பரம்பொருள் ஒன்று தான் உலகில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் சென்று செல்கிறான் அப்படின்னு ஒரு அர்த்தம். ஆனா அந்த ஒன்று எனங்கிறத வென்றியம் திகிரி அப்படிங்கிறதுக்கும் கொண்டு கூட்டி படிக்கலாம். ஒன்று என வென்றியம் திகிரி அப்படின்னு படிச்சா என்ன ஆகும்னா, நம்ம இந்த ஆணை சக்கரம் வந்து ஈடு இணை இல்லாதது. தசரதனுடைய எல்லாரும் தான் ராஜமுத்திரையை வச்சிருக்காங்க, சக்கரம் ஆணை சக்கரத்தை ராஜமுத்திரையா வச்சிருக்காங்க. ஆனா தசரதன் கிட்டக்க இருக்கிற ஆணை சக்கரம் ஈடு இணை இல்லாதது, ஒப்பற்றது, அது ஒன்றுதான், ஆஹ் மத்தெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான் அப்படிங்கிற மாதிரியும் அர்த்தம் பண்ணிக்கலாம். நெடிது காக்கும் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப பெரிதாக காத்தல் தொழிலை செய்யும் அப்படின்னு நம்ம அர்த்தம் பார்த்தோம்ல. ஆனா நெடிதுங்கிற சொல்லுக்கு பெரிது, நீண்டது அப்படின்னு ரெண்டு பொருள் இருக்கு. அதனால நீண்ட காலத்திற்கு காக்கும் அப்படின்னும் அர்த்தம் பண்ணலாம். அடுத்தது ஆஹ் இந்த காக்குமே அப்படின்னு வருது இல்ல, அதுல ஏங்கிறது அசைச்சொல். ஆஹ் இன்னொன்னு பருதி ஆம் என அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த பருதி ஆம் என அப்படிங்கிறது பருதி ஆகும் அப்படின்னு அர்த்தம். பருதி ஆவதை போலே, சூரியனை போல அப்படின்னு பாக்குறோம்ல, அதுல ஆகுங்கிறது ஆம் அப்படின்னு வந்திருக்கு. நம்ம செய்யுள் விகாரங்கள்ல பத்தி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். முதற்குறை, இடைக்குறை, கடைக்குறை அப்படின்னு சொற்கள் குறைந்து வரு எழுத்து, அதுல உள்ள உள்ள இருக்கக்கூடிய எழுத்துக்கள் குறைந்து வருவது. அந்த மாதிரி இந்த இடத்துல பருதி ஆகும் அப்படிங்கிறதுல கு அப்படிங்கறத குறைஞ்சு பருதி ஆம் அப்படின்னு வந்திருக்கு. அதனால இது இடைக்குறை.
இதுல வெம்பருதியாமென அப்படின்னு சொல்ற இடத்துல அந்த வெம்பருதியாம் அப்படிங்கிறது ரொம்ப வெம்மையான ஒளி தரக்கூடிய சூரியன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சும்மா வெம்மைனா வெறும் வெப்பத்தை மட்டும் தரக்கூடிய சூரியன் அப்படிங்கிற அர்த்தம் இல்ல, இந்த இடத்துல ஒளி தரக்கூடிய சூரியன் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி உலகிடை உயிர்தொறும் உலாவி சென்று உலாவி நின்று அப்படின்னா உலகில் வாழும் அசையும் அசையா உயிர்கள் எல்லாவற்றிற்கும் சென்று உலாவி நின்று அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. அந்த இடத்துல உயிர் தோறும் அப்படிங்கிற இடத்துல எல்லா உயிர்களும் அப்படின்னு அசையும் அசையா உயிர்கள் ரெண்டையுமே குறிக்கும். நம்ம போன பாட்டுக்கு முந்தின பாட்டிலேயே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது நூத்தி எழுபத்தி ஏழாவது பாட்டுல வயிர வான் பூண் அணி மடங்கள் மொயம்பினான் உயிரெல்லாம் தன் உயிர் ஒக்க ஓம்பலால் செய்யிரீலா உலகினில் சென்று நின்று வாழ் உயிர் எல்லாம் உறைவது ஓர் உடம்பு ஆயினான் அப்படிங்கிற பாட்டுல சென்று நின்று வாழ் உயிர் எல்லாம் உறைவது அப்படின்னா சென் அசையக்கூடிய செல்லக்கூடிய உயிர், நின்று தாவரங்கள் நின்று அப்படின்னு ரெண்டு பார்த்தோம்ல. அதே பொருள்ல தான் இங்கேயும் உயிர் தோறும் அப்படின்னா எல்லா உயிர்கள்னா நம்ம சும்மா மனுஷ உயிர்கள் அப்படின்னு மட்டும் அர்த்தம் கிடையாது. எல்லா அசையும் அசையா உயிர்கள், அதாவது சர அச்சர உயிர் உயிரினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையுமே குறிக்கும். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. குன்றென உயரிய குவவு தோழினான் வென்றியம் திகிரி வெம் பருதியாமென ஒன்றென உலகிடை உலாவி மீமிசை நின்று நின்று உயிர் தோறும் நெடிது காக்குமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.